Hi friends, Abu welcome to Abu kitchen. Abu கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் வந்து கடல் பாச்சி. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ நான் போடுறேன். இது வந்து நல்லாயிருக்கும் ஸ்வீட்டு, நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு என்ன பொருள் தேவைன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் என் சேனலுக்கு ஃபஸ்ட்டாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது அது என்ன பொருள்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் இந்த கடல் பாச்சி. இதுதான் வந்து கடல் பாச்சி சொல்லி கடையில் விற்பாங்க, இது வாங்கிக்கோங்க. இப்போ 10 பேருக்கு செய்யணுன்னா 2 பேக்கெட்டு. இந்த 2 பேக்கெட்டு, ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு பால் பேக்கெட். ஸோ 2 பேக்கெட் எடுத்திருக்கேன், 2 பால் பேக்கெட்டு. அதுக்கு தேவையான சர்க்கரை. உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஸ்வீட்னஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுதான் பொருள், மூணே மூணு பொருள் தான். வாங்க நம்ம ஸ்வீட் எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் அந்த கடல் பாச்சியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஹாஃப் கிளாஸ் இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு இதை அடுப்பில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆகி இது லிக்விட் மாதிரி வரும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது லிக்விட் ஆகட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த 2 பேக்கெட் பால் எடுத்து நம்ம காய்ச்சிக்கலாம். நல்லா
தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது.
பாலில் தண்ணி சேர்க்கக்கூடாது, நல்லா திக்காக இருக்கணும். நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அந்த கடல் பாய்ச்சி செட் ஆகாது. நல்லா காய்ச்சிக்கோங்க. இது பாருங்கள், இது ஒரு 10 நிமிஷம் ஆகும் இது லிக்விட் ஆகிறதுக்கு. நல்லா மெல்ட் ஆகணும் இது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வந்து காரமான பாத்திரத்தில் போடாதீங்க, ஏன்னா பால் போடுறதுனால அது திரிஞ்சிடும்.
இது அடி பிடிக்காமல் கிளறுங்க நல்லா. நீங்கள் இதில் கூட நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, பாலில் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கடல் பாசி வந்து செட் ஆகி வரும். இல்லைன்னா வந்து செட் ஆகாது அது. பாருங்கள், இது லிக்விட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறணும். ஏன்னா ஆறின பிறகு தான் நம்ம வந்து பாலில் சேர்க்கணும், இல்லைன்னா பால் திரிஞ்சிடும். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அது வரைக்கும் பால் காய்ச்சிடலாம். அது பால் காய்ச்சிச்சின்னா இதுவும் அதுவும் செட் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் டைமு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்ம என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இது நல்லா ஆற வைக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம இதில் இந்த கடல் பாசி லிக்விட் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ் ஆன்
ஸ்டவ் வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கடல் பாசி லிக்விட் வந்து நல்லா ஆறி இருக்கணும், இல்லைன்னா பால் திரிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் வந்து நம்ம காரமான பாத்திரத்தில் இது செய்யக்கூடாது. இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சர்க்கரை இப்போவே போடக்கூடாது. இது ஒரு 10 நிமிஷம் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா காய்ச்சின பாலில் கடல் பாசி லிக்விடை நம்ம போட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த பதத்தில் வர மாதிரி காய்ச்சிக்கிட்டோம். இப்போ இதில் சர்க்கரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் பிடிக்குதோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். இது நல்லா சர்க்கரை வந்து கரையணும். அது ஒரு 10 நிமிஷம் ஆகும், நல்லா கரையணும். கரைஞ்சிட்டு அது இன்னும் திக்காகணும் பால். அப்போ தான் நம்ம வந்து அந்த கடல் பாசி பதத்து வந்து நம்ம நல்லா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா செட் ஆகாது. பாருங்கள், சர்க்கரையாக இருக்குது. இது நல்லா கரையணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி. இப்போ நம்ம இதை எடுத்து பிளேட்டில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் வரணும். உங்களுக்கு தெரியும், ஒரு திக்னஸ் லிக்விட் மாதிரி வரும். அதோட நிறம் கூட மாறி இருக்கும். இப்போ நம்ம இது வந்து எந்த பிளேட்டில் போட்டு செட் பண்ணணும்னு நான் காட்டுறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. குழி பிளேட்டாக இருக்கணும். இதில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். கொஞ்சம் திக்காக இதில் பாதி போட்டிங்கன்னா அது கட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
अब बना था ना, अब डाल तो उसमें लो टाटा में डालता।
நான் இவ்வளோ திக்னஸ் எனக்கு போதும், அதனால் நான் இப்படி ஊற்றிக்கிறேன்.
बस।
பாருங்கள், நான் 2 பேக்கெட் போட்டேன். எனக்கு நல்லா 3 பிளேட்டாக வருது. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் இதில் இன்னும் கொஞ்சம் திக் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் ஊற்றிட்டு இதை எடுத்து நம்ம வந்து நல்லா ஆற வைக்கணும். ஒரு 1/2 அன் ஹவர் ஆற வைக்கணும். ஆற வச்சிங்கன்னா இது நல்லா செட் ஆகிடும். செட் ஆன பிறகு நம்ம எப்படி கட் பண்ணி நம்ம எப்படி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா செட் ஆகிடுச்சி. இது எப்படி கட் பண்ணோன்னு நம்ம பார்க்கலாம்.
நல்லா ஆறி போயிருந்தா போதும்.
நல்லா ஆறி இருக்கணும். பாருங்கள், நல்லா ஆறி இருக்குது, நல்லா செட் ஆகிடுச்சி. சில்லுன்னு இருக்கணும்.
சில்டு வச்சு கூட சாப்பிடலாம்.
இது நீங்கள் சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு இந்த டிஷ்ஷு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ. இந்த மாதிரி கட் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் வரும்.
பீசஸ்.
உங்களுக்கு என்ன மாடலில் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போது பாருங்கள், கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.